நான் ஐம்பது லட்சம் வந்துட்டேன் சார், ஐம்பது லட்சத்துலேருந்து என்னால் ஒரு கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ask milestones to wealth எனிதிங்கில் எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு பங்கு முதலீட்டில் அதிக லாபம் தரும் Secret. சில நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு லெக்சர் கொடுத்தேன். இந்த லெக்சர் வந்து டெல்லியில் இருந்தது. இந்த லெக்சருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் டைம் இருந்தது. இந்த ரெண்டு மூணு வார டைமில் நான் என்னுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை அசை போட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டேன். அந்த கேள்வி என்னென்னா, மிக அதிகமான லாப வளர்ச்சியை கொடுத்த காலம் எது? எனக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினெட்டுன்ற அந்த ஏழாண்டு காலம் ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. இந்த காலகட்டத்தில் நான் அப்படி என்னத்தை செஞ்சுட்டேன்? அதுக்கு முன்னாடி இருபத்தோரு வருஷம் நான் மார்க்கெட்டில் இருந்திருக்கேன். அப்படி என்னத்தை வித்தியாசமாக செஞ்சுட்டேன் அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. இந்த காலகட்டத்தில் நான் எல்லா பங்குகளையும் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு வச்சுருந்தேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருந்த எல்லா மேஜர் ஸ்டாக்கையும் ஃபைவ் இயர்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி, அதுக்கு என்ன ரிவார்டு கிடைச்சிது? இந்த ஃபைவ் இயர்ஸில் கிடைச்ச மாதிரி மல்டி பேக்கர்ஸ் வேறு எந்த சைக்கிள்லேயும் கிடைக்கல. சரி, அப்போ முந்தைய சைக்கிள்லாம் என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹர்ஷத் மேத்தா பீரியடில் பூம் வந்தபோது நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து அந்த பூம் நடக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் இடைவெளி. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் பூம் எட்டு வருஷம் கழித்து வந்தது. இந்த இடைப்பட்ட எட்டு ஆண்டு காலத்தில் என்னுடைய ஆவரேஜ் ஹோல்டிங் பீரியட் மூணு வருஷமாக இருந்தது.
ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு ப்ரொலாங்டு பேர் ஃபேஸ் இருந்தது, தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும். ஸோ அந்த பேர் ஃபேஸில் ரிட்டர்னே கிடைக்கல. அதுக்கப்புறம் டூ தௌசண்டில் ஒரு பூம் வருது. டூ தௌசண்ட் பூம்லேயும் நான் டெக் ஸ்டாக்ஸ் வச்சிருக்கல. ஸோ அதில் அதிகமாக நான் ப்ராஃபிட் பண்ணேன்லாம் கிளைம் பண்ண முடியாது. ஆனாலும் என்னுடைய ஆவரேஜ் பீரியட் மூணு வருஷம் இருந்ததுனால என்னால் ஒரு நல்ல மதிப்பு வளர்ச்சியை காண முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்க்கும்போது டூ தௌசண்ட் எயிட்டில் ஒரு புல் மார்க்கெட் நடக்குது. த்ரீ இயர் ஆவரேஜ் ஹோல்டிங் பீரியட்லேருந்து நான் ஒரு ஃபோர் இயர் ஆவரேஜ் ஹோல்டிங் பீரியடுக்கு என்னுடைய ஹோல்டிங்ஸை உயர்த்துறேன். அடிக்கடி மாற்றங்கள் செய்வதை தவிர்த்திருக்கிறேன் என்பது நான் உணர்ந்த ஒரு விஷயம். அதுக்கும் எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிது. அந்த காலகட்டத்திலையும் மிகச்சிறந்த வளர்ச்சி. ஸோ ஒரு பத்தாண்டு காலத்தில் ரெண்டு மூணு வருஷம் ஆவரேஜ் ஹோல்டிங் பீரியட் வச்சுருந்துட்டு அடுத்த பத்து ஆண்டு காலத்தில் மூணுலேருந்து நாலு வருஷத்துக்கு அதை உயர்த்திட்டு அதுக்கு அடுத்த பத்து ஆண்டு காலத்தில் அஞ்சு வருஷம் ஹோல்டிங் பீரியடை கொண்டு வர்றதுக்கே நான் நிறைய சிரமப்பட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். என்ன ரீசன்னா, நமக்கு நிறைய ஸ்டாக்ஸை பார்க்கும்போது இதை விற்று அதை வாங்கலாமா, அதை விற்று இதை வாங்கலாமான்னு தோணும். பட் இன்றைய காலச்சூழலை பார்க்கும்போது நான் த்ரீ ஃபோர் ஃபைவ் இயர்ஸை பற்றி பேசுகிறேன், அவங்க அவங்க ஃபைவ் டேஸ் ஃபைவ் வீக்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. மந்த்ஸுக்கே நிறைய பேர் திண்டாடுற மாதிரி எனக்கு தெரியுது. எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கப்படுறதும் இப்படி பண்ணுங்க, இதை மாற்றுங்க, இன்றைக்கி இதை வாங்குங்க, நாளைக்கு இதை விற்றுருங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்டிவ், நான் இதை சொல்கிறேன் நீ இதை செய், அந்த மாதிரியான ஒரு பாணியில் எல்லாருமே இயங்குறாங்க. பட் நாங்கள் இயங்கினது அந்த பாணி இல்லை. இன்ஃபேக்ட் அதற்கு நேர் எதிர்மறையான பாணியை தான் நான் கடைபிடித்தேன். யார் சொன்னதையும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு சரின்னு பண்ணுறதை மட்டும்தான் நான் செய்வேன். இப்போ நான் என்ன பிரின்சிபலோடு இயங்கிக்கிட்டு இருக்கேன்னா, இயன்ற வரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலம் என்ற ஹோல்டிங் பீரியடை எப்படி பத்து ஆண்டு காலமாக நீட்டிப்பது அப்படிங்கிறது தான். ஸோ டென் இயர்ஸ்க்கு ஒரு ஷேரை வச்சுக்கிறது விற்காம அப்படின்ற ஒரு பிரின்சிபலோட இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் secret sauce for higher returns, extending the investment horizon. நாம் ஒரு பங்கை நம்முடைய போர்ட்ஃபோலியோவில் வச்சிருக்கிற கால அவகாசத்தை நீட்டிப்பது என்பதுதான் secret sauce of higher returns. சரி, பத்து வருஷத்துக்கு வச்சுக்கணும்னா அப்போது பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி கம்பெனியை தான் வாங்கணும். ஏதோ ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கை வாங்கிட்டு பத்து வருஷம் வச்சுக்க முடியாது.
அல்லது ஸ்மாலர் ப்ரைவேட் பேங்க்ஸ் நிறைய இருக்குது. எந்த பேரை சொன்னாலும் யாருக்காவது கோவம் வந்துடுது. அந்த மாதிரி வங்கிகளை வச்சுட்டு பத்து வருஷம் நீங்கள் இருக்கவே முடியாது. ஏன்னா அதனுடைய ஸ்டெபிலிட்டி டென் இயர்ஸில் எப்படி இருக்கும்னு நம்ம இன்றைக்கி சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்புறம் ரொம்ப வேகமாக வளர்றேன் அப்படின்னு சொல்லி தவறான நபர்களுக்கு கடன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வாரா கடன் வந்துடும், அப்புறம் நிறுவன மதிப்பு வளராது, குறைய ஆரம்பிச்சிடும். இது மிகச்சிறந்த தனியார் வங்கிகளுக்கு நடந்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. அந்த மாதிரி கம்பெனிஸை நீங்கள் வாங்க முடியாது. கமாடிட்டி கம்பெனிஸை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க முடியாது. ஏன்னா சைக்கிள் ரொம்ப ஷார்ட். அப்போ அதெல்லாம் தவிர்க்கணும். அதே போல் பத்து ஆண்டு காலம் கழித்து இருக்குமா இருக்காதான்ற தொழில்நுட்பம் கொண்டு இயங்கக்கூடிய நிறுவனங்களை நம்ம வாங்கவே கூடாது. டெக்னாலஜிக்கல் ஆப்சோலசன்ஸ் வரக்கூடிய நிறுவனங்கள். இன்னைக்கு ஒரு ட்ரக்கு நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருப்பீங்க, அதில் பணம் கொழுத்தி கொண்டிருக்கும், ஆனால் போட்டி அதிகரிக்கும், அப்புறம் இடைப்பட்ட காலத்தில் நிறுவனத்தின் லாபம் குறைந்துவிடும் என்று இயங்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ பத்து வருஷம் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வச்சுக்கணும்னா பத்து வருஷத்துக்கு அந்த Business ஸ்டேபிளாக இருக்கணும். அந்த மாதிரி பிஸ்னஸை நமக்கு ஃபேவரபிள் வேல்யூவேஷனில் வாங்கிக்கிட்டு பத்து வருஷம் வச்சிருந்தா நம்முடைய ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மல்டி பேக்கரும் வரும், காம்பவுண்டிங்கும் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சிம்பிளஸ்ட் Secret சாஸ். இதுதான் சாஸ்ன்னு தெரியும், பட் அந்த சாஸை எப்படி போர்ட்ஃபோலியோவில் கரெக்டாக பேக் பண்ணி பர்கரோட சாப்பிட்றதுன்னு எல்லாரும் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் மைண்ட் செட் நிச்சயமாக நம்மளை இதை செய்ய விடாது. ஸோ எங்கெல்லாம் நமக்கு ட்ரேடிங் மைண்ட் செட்டை ஊக்குவிக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கலாம், ஒரு யூடியூப் சேனலாக இருக்கலாம், ஒரு ட்விட்டர் ஹேண்டிலாக இருக்கலாம், ஒரு நியூஸ் பேப்பராக இருக்கலாம், டிப்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்கலாம், ஒரு நண்பராக இருக்கலாம், ட்ரேடிங் மைண்ட் செட் உள்ள ஒரு குழுமமாக, ஒரு கிளப் மாதிரி இருக்கலாம், குரூப் மாதிரி இருக்கலாம். இந்த இடம் எல்லாமே நம்ம தவிர்க்க வேண்டிய இடங்கள். என்ன சார் நான் இதெல்லாம் பண்ணி காசு பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் போய் அங்கே போகாதீங்கன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டாக்கா, நான் சொல்கிறது பத்து வருஷத்தில் பெரிய பணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான அறிவுரை. அடுத்த மாதம் ஏதோ கொஞ்சம் காசு பார்த்துட்டு அதை எங்கேயோ கொண்டு போய் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவும் பொருந்தாது, நான் சொல்கிற அறிவுரையும் பொருந்தாது. இன்ஃபேக்ட் நான் சொல்கிற எந்த அறிவுரையும் அவங்களுக்கு பொருந்தாது. நிறைய பேர் இந்த பாணியில் திங்க் பண்ணுறது ஏதோ ஒரு ப்ராக்டிக்கல் இல்லாத ஒரு விஷயம்னு கூட நினைக்கிறாங்க, அதை வெளிப்படுத்துகிறாங்க.
எது உயர்ந்த முதலீட்டு வழிமுறைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு முதிர்வு வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதன் பயன்களை நீங்கள் பெற முடியும். அந்த முதிர்வை பெறுவதற்கே நீங்கள் வந்து நிறைய டைம் ஆக போகிறீங்கன்னா அப்போ இழந்த காலத்தை நீங்கள் மறுபடியும் திரும்ப பெற முடியாது. தவறான முதலீட்டு வழிமுறைகளை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி நஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து மாறி இன்னொரு இடத்துக்கு வரணும்னா அதுக்கு நிறைய நேரம் ஆகும், நிறைய பணம் தேவைப்படும், இழந்த பணத்தை மீட்டுவதற்கே நிறைய காலம் ஆகிடும். இதெல்லாம் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ். பட் இதையெல்லாம் நீங்கள் உணரணும். ஏர்லியர் the better. அப்போ தான் ஒரு முதலீட்டு வழிமுறையை சரியாக கடைபிடித்து ஒரு வெற்றி பயணத்தை நீங்கள் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட வெற்றி பயணத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த காணொலியே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு அந்த பயணத்துக்கு தேவையான எல்லா தயாரிப்புகளையும் செய்து கொண்டு ப்ரிப்பேர்டாக ஆகி அந்த பயணத்தில் நீங்கள் போகணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.